Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லோருக்குமே வணக்கங்க. பரம்பரை தோஷந்தாங்க இருக்கிறதுலையே மிகவும் மோசமான தோஷங்க. இந்த தோஷம் எப்படின்னு ஜாதக ரீதியாக இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கொள்கிறத வந்து உங்களுக்கு கூறுறேங்க. அப்புறம் இதுக்குண்டான பரிகாரமும் சொல்கிறேங்க. அவரவர் ஜாதகத்தில் இருந்தால் இந்த பரிகாரம் வந்து எல்லோரும் செய்யக்கூடியது தான். நீங்களே செய்து பயன் பெற்றுக்கொள்ளுங்க. முழுமையாக பாருங்கள், உங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்குங்க. பரம்பரை தோஷந்தாங்க இருக்கிறதுலையே மிகவும் மோசமான தோஷம்னே சொல்லலாம். எல்லாம் எத்தனை தோஷம் இருக்குது இல்லைங்களா? இருந்தால் கூட இதில் ரொம்ப நம்மளுக்கு பாதிப்பு ஏற்படும். என்னென்னா இது வம்ச விருத்தியே பாதிக்குங்க. வம்சத்தை வளர விடாது, சரிங்களா? அடுத்து சந்ததிகளை ஏழு தலைமுறைக்கும் பாதிக்குங்க. ஏழு தலைமுறையாக கஷ்டப்படுவாங்க. அப்புறம் இந்த தோஷத்தால் இது வந்து அவங்க ஏழு தலைமுறையாக வந்து கஷ்டப்படும் போதே பார்த்தாவே தெரியும். அப்போ வந்து இதை வந்து தெரிஞ்சுக்கிட்டு பரிகாரம் செஞ்சுக்கிறது நல்லது. எளிமையான பரிகாரம் தான், சரிங்களா? இப்போ பரம்பரை தோஷம் இருந்துச்சுன்னா என்னென்ன ஆகும்னு சொல்லி பார்த்துடலாம் ஃபஸ்ட்டு, சரிங்களா? திருமணம் வந்து மிக மிக தாமதமாக நடக்கும். அப்புறம் என்னென்னா திருமணம் ஆகி பல வருடங்கள் இருக்குங்க. அந்த அவங்களுக்கு குழந்தை பாக்கியமே இல்லாமல் போகும். அதிலும் எத்தனை வாழ்க்கை துணை, முதல்ல வந்து ரெண்டாவது கல்யாணம்லாம் பண்ணுவாங்க இல்லையா, குழந்தைங்க இல்லைன்னா. அப்படி எத்தனை குழந்தைங்க ப வேணும்னு சொல்லிட்டு ரெண்டாவது கல்யாணம் இந்த மாதிரிலாம் பண்ணால் கூட அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் இருக்காதுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா அப்படியே குழந்த பிறந்தா கூடங்க மனநலம் பாதிக்கப்பட்ட பிள்ளையாக இருக்கும். இல்லைன்னா வந்து ஏதாவது ஒரு உடம்புல குறை இருக்கிற மாதிரி வந்து வாரிசு வந்து பூமிக்கு வருங்க. இது வந்து இவை அனைத்துமே வந்து பரம்பரை தோஷத்தினால ஏற்படும் விளைவுகள் தான், சரிங்களா? எப்படி நம்ம ஜாதகத்தில் கண்டுபிடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஒருவருடைய ஜாதகம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒன்பதாம் அதிபதியுடன் ஆறாம் அதிபதி வந்து சம்பந்தம் பட்டிருக்க கூடாதுங்க. அப்படி சம்பந்தம் அடைந்தாலோ அல்லது ஒன்பதாம் அதிபதி இருக்காங்க இல்லைங்களா, அவங்களோட ராகு சம்பந்தம் பெ பெற்றிருந்தாலோ தந்த வழியில் பரம்பரை தோஷம் வந்து ஏற்பட்டிருக்கலாம்னு குறிப்பு குறிப்பாக சொல்லுங்க. அதே போல் என்னென்னா ஒருவருடைய ஜாதகத்துலேருந்து அஞ்சாம் இடத்துல வந்து ராகு பகவான் இருந்தால் கூட அது பரம்பரை தோஷத்தை தாங்க குறிக்கும், சரிங்களா? இது எல்லாமே இருந்தால் கூட ஒரு வேளை நீங்கள் ஐந்து குடையன் வலுத்திருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அப்போ வந்து தோசை ஜா பரிகாரம் ஜாதகத்தில் உண்டு அப்படின்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். நம்ம பரிகாரம் செஞ்சால் ஜாதகத்தில் வந்து ஜாதக ரீதியாகவும் சரி நம்மளுக்கு வந்து நல்ல இது வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டு நம்ம பரிகாரம் செய்யலாம். எளிமையான பரிகாரம் தான், எப்படி செய்யலாம்னு பார்க்கலாங்களா?
பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, காசி ராமேஸ்வரம் யாத்திரை சென்று பரிகாரம் செய்யறதாங்க, செய்தல் வேண்டுங்க. அதாவது முதல்ல ராமேஸ்வரம் சென்று அங்கே வந்து சமுத்திரத்துலேருந்து மண் எடுத்து, அது யாரும் காலில் மிதிக்காத இடமா இருந்து பார்த்து மண் எடுத்து அது அதில் வந்து சிவலிங்கம் செஞ்சுக்கணுங்க. அதை பின்னர் வந்து காசி யாத்திரைக்கு சென்று அந்த அங்கே கங்கையில் வந்து அந்த சிவலிங்கத்தை கரைச்சிடணுங்க. பின்னர் அந்த அந்த கங்கையிலேருந்து நீர் எடுத்துட்டு வந்து மீண்டும் ராமேஸ்வரத்தில் உள்ள ராமநாத சுவாமிக்கு அபிஷேகம் செய்தல் வேண்டுங்க. அப்போது தான் வந்து காசி ராமேஸ்வரம் யாத்திரை வந்து ஃபுல்லாகுங்க, ஃபுல்ஃபில் ஆகும். இதை செஞ்சிங்கன்னா, இந்த வந்து இந்த யாத்திரையை செஞ்சிங்கன்னா பரம்பரை தோஷம் மட்டும் இல்லைங்க, பூர்வ ஜென்ம சாபமும் நீங்கும்னு சொல்கிறாங்கங்க. இதை செஞ்சுட்டு நீங்களும் பயன்பெறுங்க, சரிங்களா? நன்றி, வணக்கங்க.